எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இந்த புதுசாக இப்போ நான் என்ன தொடங்கியிருக்கேன் அப்படின்னா, நம்ம இந்த சுந்தரகாண்டம் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த சுந்தரகாண்டத்தை கேட்கணும் படிக்கணும் அப்படின்ற பலருக்கு ஆர்வமாக இருக்கும். பட் இதை நான் ஒரு கதையாக குழந்தைங்க கேட்குற மாதிரி, குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி சின்ன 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 பகுதிகளாக உங்கள் எல்லாருக்கும் அதை நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஒரு கதை மாதிரி படித்து இதை நீங்கள் மட்டும் கேட்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆற்று குழந்தைங்களுக்கும் இதை கேட்க வைங்க. இனி நம்ம சனாதன தர்மத்தில் பல பேருக்கு மகாபாரதம், ராமாயணம், தசரதர் யார், ராமருடைய ஒய்ஃப் யார், இதெல்லாம் கூட தெரிய மாட்டேங்குது. ஸோ பசங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுத்தா கேட்காது. இந்த மாதிரி கதைகள் மூலமாக அவளுக்கு நம்ம புரிய வைக்கலாம். அதை நம்ம பெரியவா நம்ம தான் வாக்கிட்டா இதை கதை கேளு அப்படின்னு நம்ம இன்சிஸ்ட் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல சுந்தர காண்டம் அப்படின்ற இந்த காண்டத்தில் இதை கேட்டால் ஆற்றுல எப்பயுமே நல்லது நடக்கும். இதை படிக்கிறதும் நல்லது. ஆனால் படிக்க நேரம் இல்லாதவா இந்த கதையை ஒரு ஹெட்செட் போட்டுண்டாவது கேட்டுட்டே நடந்துட்டே கூட போகலாம். பசங்களுக்கு டேய் நீ கேம் ஆடுறியா, கேம்லாம் ஆடாத, இந்த கதையை கொஞ்சம் கேளு, நீ நல்லா மார்க் வாங்குவ, நல்லா லைஃப்பில் நல்லா இருக்கும், உனக்கு நல்லா நாலேஜ் க்ரியேட் ஆகும் அப்படின்னு பசங்களுக்கு நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணுங்க. ஸோ இந்த சுந்தரகாண்டம் தான் பல பசங்களுக்கு இன்னும் என்னன்னு தெரியாது, சுந்தரன்னா யாருன்னே தெரியாது. இதெல்லாம் நம்ம இப்போ அடுத்த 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 வரப்போகிற இந்த வீடியோ செஷனில் இதெல்லாம் கேட்கலாம். இப்போ எல்லாராலையும் ராமாயணம் படிக்க முடியுமான்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுவும் இந்த ராமநாமி வரதால ராமா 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 சொல்கிற அவ்வளோதான். சில பேர் ஆற்றுல சுந்தரகாண்டம் படிப்பா, சில பேர் ஆற்றுல சுருக்கமாக சுந்தரகாண்டத்தை முடிச்சிடுவா. நிறைய பேருக்கு ராமாயண கதை தெரியும், எல்லாமே தெரியும், பட் கோர்வையாக வராது. இப்போ நம்ம ராமாயணத்தை பற்றி பார்க்கறதுன்றது ரொம்ப ஒரு அதிகமான காலகட்டத்தை பிடிக்கும். அதுக்கு பதிலாக இந்த சுந்தரகாண்டம் படித்தாலே ராமாயணத்தை முடித்தா மாதிரி ஒரு பலன் உண்டு. சுந்தரகாண்டம், சுந்தரம்னாலே எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு பாருங்க, அழகான காண்டம். இதில் ஆஞ்சநேயருடைய மகிமைகளை பற்றி, சீதாதேவியை மீட்டெடுக்க ஆஞ்சநேயர் என்னெல்லாம் உதவி பண்ணார் ராமருக்கு அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த சுந்தரகாண்டத்தில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் சரி, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும். புத்தி பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா ஜாட்டியம் வாக்படுத்வஞ்ச ஹனுமன் ஸ்மரணாபவே. அந்த மாதிரி எப்பெல்லாம் நமக்கு ஒரு தைரியம், ஒரு மனசில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு பிரச்சனை இருக்கோ அப்பெல்லாம் ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேயா அப்படின்னு சொல்லிட்டு ராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தா எந்த ஒரு காரியத்துக்கும் ஜெயம் உண்டாக்கும். இதை நீங்கள் நம்மாத்துல இருக்கிற எல்லார்கிட்டையும் கேட்குறவா எல்லார்கிட்டையும் இதை நீங்கள் கட்டாயமாக சொல்லணும். இதை நம்ம வந்து நிச்சயமாக ஒரு 4 வாட்டி சொன்னால் ஒரு 5வது வாட்டியாவது கட்டாயம் கேட்பா. இல்லை நான் சொன்னா கேட்க மாட்டான்னு சொல்லாதீங்க. நல்ல விஷயங்களை கட்டாயம் கேட்பா. கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் பிடிச்சின்ட்டா திருப்பி விடமாட்டா. இந்த நம்பிக்கையில் இந்த சுந்தரகாண்டத்தினுடைய ஒரு பகுதி, அதாவது சுந்தரனினுடைய லீலைகள், இதை பற்றி நம்ம எல்லார்கிட்டையும் நம்ம பசங்க கிட்டலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பெரியவாளும் கேட்கலாம், ஆனால் சின்ன பசங்களுக்கு மனசில் பதிகிற மாதிரி இருக்கும். இந்த சுந்தரகாண்டத்தை ஒரு கதையாக, ஒரு பசங்க கேட்குற கதையாக நான் இதை கொடுக்குறேன். இது எல்லாருக்கும் இது கேட்டுட்டு உங்களுடைய ஆதரவு எல்லாத்தையும் நீங்கள் கொடுக்கணும். ரொம்ப நன்றி, வணக்கம்.